சிவசிவன்ற வார்த்தை நமக்கு சிவகதியை கொடுக்குது. பிறவாத இன்ப அன்பு வேண்டவங்க பிறப்பும் வேணாம் இறப்பும் வேணாம், இக பரம்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுகத்தையும் கொடுக்கக்கூடியது சிவம் மட்டும்தான். நவக்கிரகங்களை பிரதிஷ்டை பண்றாரு. பிரம்மா வணங்கினது பிரம்மபுரீஸ்வரம், விஷ்ணு ராமர் வணங்கினது ராமேஸ்வரம், கிருஷ்ணர் வணங்கினது சீர்காழி. தசாவதார மூர்த்தங்களும் பரசுராமர் பூஜை பண்ணது திருப்பாச்சூர், வாமனர் பூஜை பண்ணது திருமாணிக்குழி, மச்சம் பூஜை பண்ணது மச்சேஸ்வரம், கச்சம் பூஜை பண்ணது திருக்கச்சூர், பரசுராமர் இப்படி எல்லா மூர்த்தங்களும் பூஜை பண்ணி எல்லாரும் பூஜை பண்ற சாமியை நான் கும்பிடுறது தப்புன்னா அவன் தான் கெட்டு போறான். உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு? நீ நேரடியா முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் லெவலுக்கு போயிட்ட, நீ ஏன் கஷ்டப்படுற? சிவத்துக்காக நான் ஒரு கஷ்டப்படுறேன், நான் சந்தோஷமா படுறேன். நான் சிவநெறிக்கு வர்றதுக்கு முன்னாடியே கஷ்டப்பட்டு தான் வந்தேன். மணிவாசகர் சொல்றாரு, இந்த அருளை யார் பெறுவார் அச்சோ. நாம வணங்குறது இந்த பாழ்த்த.